அனைவருக்கும் வணக்கம். நான் முதல்ல எடுத்த வண்டி Swaraj744 இப்போ 7வது சர்வீஸ் பண்ணியாச்சு. ஒவ்வொரு சர்வீஸுமே பார்த்திங்கன்னா 250 மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம சர்வீஸ் பண்ணிடுவோம். இந்த டைம் வந்து ஒரு 50 மணி நேரத்துக்கு மேலே வச்சு ஓட்டிட்டோம். இந்த சர்வீஸில் பார்த்திங்கன்னா 10 litre oil, diesel filter 2, oil filter 1, hydraulic filter, air filter, மொத்தம் 5 ஃபில்ட்ரு வந்து மாற்றிடுறாங்க. 10 லிட்டர் ஆயிலு பார்த்திங்கன்னா 250 மணி நேரம் ஓடும்போது இந்தளவுக்கு ரொம்ப கருப்பாக மாறிடுது. பதம் பார்த்திங்கன்னா லைட்டாக தான் இருக்குது. ஒவ்வொரு சர்வீஸும் வந்து நம்ம கரெக்ட் டைமுக்கு பண்ணிட்டால் இன்ஜின் லைஃப் வந்து பாதிக்காது. டீசல் ஃபில்ட்ரு வந்து நம்ம 2 ஃபில்ட்ரு வந்து மாற்றிடுறாங்க. டோட்டலாக வந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி தான் மாட்டுறாங்க. ஒவ்வொரு ஃபில்ட்ரு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிடுறாங்க. மற்ற மேலே இருக்கிற பொருள் எல்லாமே வந்து தெளிவாக டீசல் கழுவி தான் ஒவ்வொரு வேலையும் வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. அமௌண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 5500 ரூபாய்க்குள்ள வந்தது. காங்கேயத்துலேருந்து வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க வந்து சுராஜ் வண்டி வந்து மெயினாக சர்வீஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏர் ஃபில்டர் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ரொம்ப கருப்பாக மாறிடுச்சு. சர்வீஸுங்கிறது நம்ம கரெக்ட் டைமுக்கு பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வண்டி ரேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் சைலன்சரில் வந்து நம்ம பெருசாக இந்த புகை தள்ளுற பிரச்சனை வந்து இன்றைக்கி வரைக்கும் இல்லை. இப்போ கிட்டத்தட்ட 2000 மணி நேரம் தொட போகுது. இன்றைக்கி வரைக்கும் சைலன்சரில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வந்து அந்த புகை வரும். அதுக்கப்புறம் கண்டினியூவாக தொடர்ச்சியாக வந்து புகை வர மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. ஃபில்டர் பார்த்திங்கன்னா இந்த ஃபில்டர் வந்து பழசு, இப்போ கழட்டின ஃபில்ட்ரு. ஏர் ஃபில்டரும் பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குன்னு பாருங்கள். இதில் டீசல் ஃபில்ட்ரு ரெண்டுமே வந்து கழட்டியாச்சு. புது ஃபில்டர் ஏர் ஃபில்டர் பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு க்ளீனாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து ஒவ்வொரு சர்வீஸும் வந்து கரெக்ட் டைமுக்கு பண்ணும்போது இன்ஜினுக்கு போகக்கூடிய ஏர் வந்து கரெக்டாக போனால் மட்டும்தான் இன்ஜின் லைஃப் வந்து நல்லாயிருக்கு. ஸ்பேர் எல்லாமே வந்து சுராஜ் ஒரிஜினல் ஸ்பேரை தான் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. நம்ம கூப்பிட்டு சொன்னால் அடுத்த நாளே வந்து தாட்டி விட்றாங்க சர்வீஸ்க்கு. Oil 10 litre oil. Hydraulic filter வந்து நம்ம மாற்றிடுறோம். ஒரு சிலர் வந்து வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. ஹைட்ராலிக் அதிகமாக பயன்படுத்தலைன்னா சர்வீஸ் வந்து நம்ம ஹைட்ராலிக் ஃபில்டர் தேவையில்லைங்கிறாங்க. நம்ம இதில் இந்த வண்டியில் வந்து டிஸ்க் மோட்டரா, அதுபோக வந்து டெய்லர் ஓட்டும் அதிகமாக இந்த வண்டியில் தான் ஓட்டுறோம். இந்த சீசனில் வந்து நம்ம தட்டு எடுக்கிற வேலை அதிகமாக இருந்தனால ஹைட்ராலிக் ஃபில்டர் மாற்றிட்டோம். நீங்கள் டோட்டலாக வந்து ஹைட்ராலிக்கே பெருசாக பயன்படுத்தலைன்னா நம்ம ஹைட்ராலிக் ஃபில்டருங்கிறது தேவைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலான்னு வந்து சொன்னாங்க.
நம்ம ஃப்ரீ சர்வீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்ககிட்ட எல்லா சர்வீஸ் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம ரெண்டாவது எடுத்த புது வண்டி வந்து 2 சர்வீஸ் முடிஞ்சிருக்குது. உனி 3 சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் 4வது பெய்டு சர்வீஸ் எல்லாம் வந்தால் நம்ம இவங்ககிட்டயே பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம லோக்கல் இவங்க இருக்கிறாங்க, சர்வீஸ் வைஸ் தெளிவாக தான் பண்ணுறாங்க. நம்ம எமர்ஜென்சி எதாவதுன்னா நம்ம தோட்டத்துலேயே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. சர்வீஸ் பண்ணும்போது ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா இந்த டீசல் பம்புல இருக்கிற ஆயிலையும் வந்து கம்பல்சரி மாற்றி ஏறணும். அப்போ தான் வந்து பம்போட லைஃப் வந்து நல்லாயிருக்கு. இதில் ரைட் சைடு வந்து கீ டைப் இருக்குது. அதை கழட்டி விட்டோம்னா டோட்டலாக டீசல் ஆயில் கலந்து இருக்குது, அது எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் புது ஆயில் வந்து நம்ம மேலே டாப் அப் பண்ணும்போது சைடில் வந்து ஆயில் வர டைமுக்கு வந்து நம்ம ஸ்க்ரூ வந்து லாக் பண்ணிடுறோம். இப்போ வர வண்டியிலெல்லாம் பார்த்திங்கன்னா இன்ஜின் ஆயிலே வந்து சர்க்குலேஷன் ஆயிடும் டீசல் பம்புக்கு. இது பழைய மாடலுங்காட்டி ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் வந்து டீசல் பம்பும் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணணும். எல்என் கீ டைப் தான் கொடுத்துருக்குறாங்க ஸ்க்ரூ வந்து. 200 அதிகப்படியான ரொட்டாவேட்டர் ஓட்டுற வரக்காடு ஓட்டுறோம்னா 250 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஏர் ஃபில்டர் சேஞ்சு பண்ணுறங்கிறது ரெண்டாவது. இந்த கீழே இருக்கிற அந்த 1 லிட்டர் 1.5 லிட்டர் ஆயில் வந்து ஒரு 100 மணி நேரத்தில் ஒருக்கா நீங்கள் ஆயில் மாற்றிடணும். அதிகப்படியான டோட்டலாக வந்து ஒரு 40-50 மணி நேரம் அதிகப்படியான ரொட்டாவேட்டர் ஓட்டுற வரக்காடு அப்படின்னா ஆயில் வந்து ஏர் ஃபில்டருக்கு ஆயில் வந்து மாற்றணும். அப்போ மாற்றும் போது வந்து ஏர் ஃபில்டரில் வந்து அதிக மண் வந்து ஃபார்ம் ஆகாது. நம்ம கம்பி விட்டு க்ளீன் பண்ணுவாங்க ஏர் ஃபில்டர், அதிகப்படியான மண் உள்ளே இருக்குது, அதை வந்து நம்ம கரெக்டாக செக் பண்ணிடணும். இப்போ வந்து கூலண்ட் ஆயிலும் வந்து நம்ம செக் பண்ணால் ஒரு 6 லிட்டருக்கு பக்கம் வந்து பிடிச்சது. நம்ம அதையுமே வந்து ப்ராப்பராக செக் பண்ணணும். நம்ம வந்து அந்த எக்ஸ்ட்ரா டேங்கில் வந்து தண்ணி இருக்குன்னு நம்ம அசால்ட்டாக விட்டோம்னா இதில் வந்து தண்ணி வந்து குறைஞ்சிட்டு தான் இருக்குது. இதையும் வந்து நம்ம கரெக்ட் டைமுக்கு செக் பண்ணிட்டா எதுவும் பாதிக்காது. கிரவுண்ட் ஆயில் மாதிரி 2371 2371 கிரவுண்ட் ஆயில் வந்து கரெக்டாக செக் பண்ணிடணும். மேலும் முன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.